புதிய பொறுப்பாளர்களுக்கு அண்ணனோட
எல்லாரும் வந்தோம்னா கடைசியா
போட்டலாண்ணா.
மறுபடியும் இன்னொரு வாட்டி போடுங்க. எப்போ போடுங்க?
இருங்க ஒரு நிமிஷம். இல்லை, சவுண்ட் வைக்கல, சவுண்ட்
சவுண்ட் வைக்கல.
நான் பேசுறேன். இந்த ஆண்டுக்கான புதிய பொறுப்பாளர்களுக்காக நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு 46 வினாடிகள் நமக்காக பொறுப்பாளர்களை வாழ்த்தி அனுப்பியிருக்கிறார். அதை எல்லாரும் இப்போ கேட்போம்.
குவைத் செந்தமிழர் பாசறையினுடைய புதிய பொறுப்பாளர்களின் அறிமுக கூட்டத்திற்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும்.
ஒன்றும் கேட்கல.
இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு
விடுங்க விடுங்க. வேணாம் வேணாம், விடுங்க விடுங்க.
குவைத் செந்தமிழர் பாசறையினுடைய புதிய பொறுப்பாளர்களின் அறிமுக கூட்டத்திற்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு தன்மானமிக்க தமிழ் பிள்ளைகள் எல்லோரும் ஒன்று கூடி தமிழ் மீட்சிக்கு, தமிழர் இன எழுச்சிக்கு, தமிழர் நிலத்தின் வளத்தை பாதுகாப்பது, மக்களின் நலத்தை பாதுகாப்பது என்கிற உயர்ந்த நோக்கோடு ஒன்று கூடியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகரமான வாழ்த்துக்கள். வணக்கம்.